கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டியூடு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன மூணு படம், அதாவது டீசலு, பைசன்னு, டியூடு மூணு படம் ரிலீஸ் ஆச்சு. டியூடு படத்துக்கான வரவேற்பு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கிடச்சிட்டு இருக்கு. பிரதீப் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்துருக்காரு. ஸோ அவரோட அந்த ஹியூமனிட்டியாக இருக்கட்டும், படத்தில் வந்து ஒரு நேச்சுரலான நடிப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு அவரோட ஒர்க் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா படமுமே வந்து நல்ல படங்களை கொடுத்துட்டு வராரு. ஸோ ஃபேன்ஸோட மைண்ட் செட்டி புரிஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டூ கே கிட்ஸ் மனசுலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேரை வந்து வச்சிருக்காரு நம்ம பிரதீப் ரங்கநாதன் அப்படின்ற ஒரு விஷயம். கிட்ஸ் மனசெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேர் வாங்கியிருக்காரு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தலைவர் அவர்கள் ஃபர்ஸ்ட் டியூடு படத்தை தான் பார்க்க போயிருக்காரு. படத்தை பார்த்துட்டு வேற லெவலில் இருக்கு, பிரதீப் ரங்கநாதனுக்கு என்னோட மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம தலைவர் போய் பார்த்ததுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம தலைவரோட தீவிர ஃபேன் வந்து நம்ம பிரதீப் ரங்கநாதன் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ எல்லா படத்துலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம பிரதீப் ரங்கநாதனோட ஸ்டைல் பார்த்தீங்கன்னா தலைவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். தலைவரோட சில ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அவர் காப்பி அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதை வந்து ஓப்பனாகவும் சொல்லிட்டாரு, நான் காப்பி அடிக்கிறேன் அப்படின்றதுலாம் கிடையாது, சில ஸ்டைல் வந்து தலைவர் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரதீப் ரங்கநாதனோட இந்த படத்துலையும் வந்து தலைவர் ரேஞ்சுக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது அப்படின்ற மாதிரியும் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்த படத்துங்களையே மிகப்பெரிய ஹிட் கொடுக்க போகிற ஒரு படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரதீப் ரங்கநாதன் நடிச்ச இந்த டியூட் படம் தான் அப்படின்ற ஒரு விஷயம். நல்ல ஒரு சப்ஜெக்ட், நல்ல ஒரு ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அறிமுக இயக்குனர் பண்ண படம் அப்படின்றதுனால அறிமுக இயக்குனர் படம் பண்ண மாதிரியே இல்லை, சூப்பரான ஒரு படம் இது வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. தலைவரும் பார்த்தீங்கன்னா நல்லா பாராட்டியிருக்காரு இந்த படத்தை பார்த்துட்டு அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து தலைவரே பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.